போற்ற வேண்டிய தலைவரை போகவிட்டு போற்றுகிறோம். இருக்கும்போது புரியவில்லை இந்த இதயம் நமக்காக துடித்ததென்று. மதுரை மகாலிபட்டியிலிருந்து மாநகரம் சென்னைக்கு வந்த கருப்பு சூரியன், அரசியலில் ஆளுமைமிக்க தலைவர்கள் இருக்கும்போதே களத்தில் குதித்த நெருப்பு சூரியன், சினிமாவில் அரசியல் செய்ய தெரியாதவர், அரசியலில் சினிமா போல நடிக்க தெரியாதவர். கதாநாயகனாக தோன்றியது முதல் படம் மட்டுமல்ல, இருட்டிலிருந்து பலரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததில் இவர் எப்போதும் அகல் விளக்கு, வெளிச்சம் குறையாத பகல் விளக்கு. தவிக்கும் நெஞ்சங்களுக்கு தவிப்பெறிந்து தர்மங்கள் செய்வதில் இவர் எப்போதுமே ஏழை ஜாதியாகவே இருந்திருக்கிறார். அரிசி அலையில் பணியாற்றியதனால் என்னவோ தெரியவில்லை, பலரின் பசி எறிந்து பசி தீர்த்த பரணி போற்றும் தலைவன், மகத்தான மனிதநேயமிக்க மாபெரும் தலைவன் கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் இது கடவுள் கொடுத்த குடைக்கு காலம் வைத்த பேரு. கோடான கோடி மக்களின் நினைவுகள் நினைவு எனும் புத்தகத்தில் இவர் எப்போதும் நிரந்தர வரலாறு. அன்புச்சோலை உங்களை போற்றுகிறது, வணங்குகிறது. இன்று 60 பேருக்கு உணவளித்த உங்கள் தீரா தீவிர ரசிகர்கள் அனைவருக்கும் எமது அன்புச்சோலையின் சார்பாக அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் வைத்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், சுகமே சூழ்க உங்கள் ஆத்மா. நீங்கள் என்னை பொறுத்தவரை, அகத்தியர் ஆருடத்தை பொறுத்தவரை நீங்களும் ஒரு சித்தரை என்று நான் போற்றுவேன். சித்தர்கள் என்பவர்கள் தன்னை மறந்து தன் நிலை மறந்து இந்த உலகத்தை நேசித்தவர்கள். உம்மையும் நான் அதுபோன்றே பார்க்கிறேன். வாழ்க வளர்க, கேப்டனின் புகழ் ஓங்குக.